குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் எல்லா கோயில்களையும் மாசி மகம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வர்றது. அதில் இன்னைக்கு வியாழக்கிழமை வேற. வியாழக்கிழமைனாலே குருவுக்கு உகந்த நாள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த சில மாசமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் காஞ்சி பூஜ்யஸ்ரீ மகா பெரியவாளோட செய்த அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் 74 75 வாக்கில் காஞ்சி மடத்திலேயே நடந்த ஒரு அற்புதத்தை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 74 75 periyavaa காஞ்சி மடத்திலேயே தங்கியிருந்த சமயம் அது. நம்ம பல தடவை நான் சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும், பெரியவாளை பற்றி தெரிஞ்சவாளுக்கெல்லாம் தெரியும். ரொம்ப சுறுசுறுப்பானவர் பெரியவர். அவருக்கு உறக்கமான நேரமே 2:30 3 மணிக்குற தான் தூங்குவார். காலையில் 3 3:30க்கெல்லாம் எழுந்திருந்து எவ்வளவோ குளிராக இருந்தாலும் சரி குளிச்சுட்டு தன்னுடைய நியம நிஷ்டை, அன்றாட நியம நிஷ்டைகள், சந்திரமௌலீஸ்வர பூஜை எல்லாம் முடிச்சுட்டு மடத்தில் இருக்கிற கோசாலையை போய் ஒரு தடவை சுற்றிட்டு அங்குள்ள பசுக்கள் மற்றும் காளை மாடுகளோட ஆத்மார்த்தமாக அன்போடு பேசிட்டு அப்புறம் பக்தர்களுக்கு ஆசி கொடுக்கிற வழக்கம் உண்டு.
அந்த மாதிரி எந்த நான் சொல்கிற அந்த 74 75 வாக்குல அந்த கோசாலையில் இருக்குது. பேறுகாலம் இன்றைக்கோ நாளைக்கோ கண்டு ஈயணும் அது. ஆனால் அது வலியால் துடிக்கிறது. வாயுள்ள மனுஷா நம்ம வலி இங்கே வலி அங்கே வலின்னு சொன்னால் நம்ம ஆத்திர கவனிச்சுக்கிறதுக்கு ஆட்கள் உண்டு. அதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை சாப்பிடு, அதை சாப்பிடு, இந்த பத்திய சாப்பாடை சாப்பிடு, இந்த எக்ஸசைஸை பண்ணு, சுகப்பிரசவம் வரும், இந்த கடவுளை வேண்டிக்கு இந்த பக்கம் படுக்காத, ஒரு கழிச்சு போடு, இந்த மாதிரி நிறையா சொல்லுவாள். இவாளும் பிரசவித்த பொண்களும் பார்த்தோம்னா தனக்கு அங்கே வலி இங்கே வலினா சொல்கிறதுக்கு வாய் திறந்து சொல்லுவாள். ஆனால் இந்த வாயில்லா ஜீவன்கள் பிராணிகள் எப்படி சொல்லும்? சொல்ல முடியாது இல்லையா? அந்த பிராணிகள் வளர்க்குறவ தன் காத்திலேயே ஒன்றா நினச்சி அதோட பழகி அன்பாக இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் அதனுடைய செய்கையை வச்சே கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கு எங்கே வலி, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது புரியுறதா? அந்த மாதிரி பெரியவாளை பற்றி நமக்கு தெரியும். பெரியவா வந்து எங்கே போனாலுமே மாட்டுக்கொட்டையில் தான் உட்காந்துப்பார். மாட்டுக்கொட்டையில் உட்காந்துருக்கும்போது அவரை தரிசிக்கிறவ எல்லாரும் அங்கே போய் அவரை தரிசிக்கணும். கொசு அந்த மொய் மொய்ச்சிடும் எல்லாரையும். ஆனால் பெரியவா அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டா. தான் என்ன சொல்லணும் விரும்புகிறாளோ அந்த பாஷணம் கொடுத்துட்டே இருப்பாள், ஆசீர்வாதம் கொடுத்துட்டே இருப்பாள். அந்த கோசாலையிலையும் அந்த ஒரு பசு பார்த்தோம்னா ப்ரெக்னண்ட்டாக இருக்குது. அதனால் தன்னுடைய கன்று ஈய முடியல. உடனே அந்த கோசாலையை பார்த்துக்கிறதுக்குன்னு இருக்கிற ஒருத்தர் கைங்கரியம் பண்ணுறவர், அவர் தன்னுடைய மடத்து அதிகாரிகிட்ட சொல்லி, முத்ராதிகாரிம்பா, உடனே அவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு 4-5 மிகச்சிறந்த கால்நடை மருத்துவர்களை வர சொல்லி அந்த பசுவை டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கார். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் வந்திருக்கா, டெஸ்ட் பண்ணியிருக்கா. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்தில் வந்தாலுமே கூட அவ சொன்ன கருத்து எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கு. அதாவது இந்த கன்று ஈய முடியாது இந்த பசுவினால், ஏன்னா அந்த பசுவின் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த கன்றானது இறந்து போயிடுத்து, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த பசுவும் இறப்பதற்கான வாய்ப்புகள் 99% உண்டு அப்படின்ட்டார்.
உடனே அந்த மடத்து முத்ராதிகாரி பெரியவாள்கிட்ட போய் நடந்ததை சொல்லியிருக்கார். பெரியவா ஒன்றும் சொல்லலை, காதால கேட்டிருக்கா. ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடி தியானம் பண்ணியிருக்கார். பண்ணிண்டு தான் சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு பயன்படுத்தின ஒரு கைப்பிடி அளவு அருகம்புல் எடுத்துட்டு கோசாலைக்கு வந்துட்டா. விறுவிறுவிறுன்னு வந்துட்டா. வந்து கீழே அந்த துண்டை போடணுன்னா அதில் உட்காந்துட்டா பெரியவா. உட்காந்து அந்த பிரெக்னண்ட்டாக இருக்கு இல்லையா அந்த பசு, கர்ப்பிணி பசு, அதையே ஒரு 5 நிமிஷம் பார்த்துன்னு இருக்கார். வேற எங்கேயும் அவருடைய பார்வை திரும்பவே இல்லை. பெரியவா பின்னால் அந்த கால்நடை மருத்துவர்கள் 4-5 பேர் வந்தா இல்லையா, அவளும் நின்று பார்த்துன்னு இருக்கா. என்ன நடக்க போகிறது அப்படின்னு அவளுக்கும் தெரியல. ஒரு 5-6 நிமிஷம் ஆயிருக்கும். பெரியவா ஏந்திருந்து அந்த அருகம்புல்ல அந்த பசுமாட்டுக்கு கொடுக்குறார். பசுமாடு பார்த்தோன்னா அதை வாங்கி கொடுத்து வாயில் வாங்கி இருந்தாலும் அதனுடைய வேதனை சுற்றி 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 வருது. அடுத்த க்ஷணம் பார்த்தோன்னா மா அப்படின்னு ஒரு பெரிய சவுண்டு, சுகப்பிரசவம். அந்த பசுவின் வயிற்றில் இருந்த கன்றானது துள்ளி குதிச்சு கீழே விழுந்துடுத்து. அந்த பசுவுக்கு அப்போதான் அந்த வேதனை குறைஞ்சிருக்கு. தன்னுடைய நாவால் அந்த கன்றை நக்கி கொடுத்து 2 நிமிஷம் ஆயிருக்கு. அந்த கண்ணுக்குட்டியானது கொழு கொழு கொழுன்னு அழகா வெள்ளை நிறம் ஏந்து நின்றுடுத்து. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். மடத்து சிப்பந்திகள் அந்த டாக்டர்ஸ் வந்தா இல்லையா அவளுக்கெல்லாம், அதாவது வயிற்றுல இறந்து போயிடுத்து அப்படின்னு சொன்ன ஒரு கன்றுக்குட்டியானது வெளியில துள்ளி குதிச்சு எல்லாரும் முன்னாலையும் நின்றுடுத்து. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. பெரியவா ஒன்றுமே பண்ணல, காமாட்சி அப்படின்னு கூப்பிட்டுருக்கார். அந்த பிரசவித்த அந்த பசு இவர் பக்கத்தில் வந்து நின்றும் தன்னுடைய கையால் அதை முதுக வருடி கொடுத்து நீ நன்னா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு தன்னுடைய இருப்பிடத்துக்கு கிளம்பி போயிட்டார்.
என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. வந்தவாளும் சரி, அதை பார்த்தவா இந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். மெடிக்கல் மிராக்கள் இது. ஏன்னா இந்த 5-6 டாக்டரும் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டு இந்த வயிற்றுல கண்ணுக்குட்டி செத்துப்படுத்து அப்படின்னா சொன்ன அந்த டாக்டர்ஸுக்கு இது எப்படி நடந்தது என்ன அப்படிங்கிறதே தெரியல. அது அந்த பரமாச்சாரியாளுக்கும் பகவானுக்கும் தான் வெளிச்சம் என்ன நடந்தது அப்படிங்கிறது. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. பெரியவாளை பொறுத்த வரைக்கும் மனுஷாளுக்கு மட்டும் கிடையாது, வாயில்லா பிராணிகளுக்கும் தன்னுடைய அருட்பார்வை கருணை வீசி இதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை போல பல அற்புதங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு பல அற்புதங்கள் பெரியவா செஞ்சுருக்கார். பின்னால் ஒவ்வொரு வாரமாக வரும்போது நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். அதாவது பெரியவா தான் பரமாச்சாரியார் இருக்கா இல்லையா, பரமாச்சாரியார் தான் தெய்வம், தெய்வம் தான் பரமாச்சாரியார். இதில் எந்த ஒரு ஐயப்பாடும் யாருக்குமே வரணுங்கிற அவசியமே கிடையாது. புரியுறதா? மற்றும் ஒரு அற்புதம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம். பார்க்கலாமா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.